Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக kanyakumari எம்எல்ஏயான தளவாய் சுந்தரம் அவர்களுடைய பதவியானது நீக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இன்ஃபேக்ட் நம்ம இப்போ இது பொலிட்டிக்கலில் there are many games. Okay, இப்போ மிஸ்டர் edappadi palanisamy அவர் எக்ஸ் ஸ்பீக்கர், அவர் பேர் என்ன, தளவாய் சுந்தரம், அவரை வந்து இவரை வந்துட்டு சாக் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு it's all the political game. But finally end of the moment வந்துட்டு RSS ஏதோ சம்திங் பண்ணாங்கன்றத, ஏன்னா RSS meeting நடந்து இப்போ நான் கேட்டிங்கனாக்கா எனக்கு வந்து RSS meeting நடந்ததா அப்படின்னு நான் கேட்குறேன். பட் தளவாய் சுந்தரத்தை வந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னா அது பேசப்படும். ஏன் பேசப்படும்? இப்போ ஏன் மைக் வச்சிருக்கிறீங்க? RSS meeting நடந்தாலும் நீங்கள் மைக் வைக்கல, தளவாய் சுந்தரத்தை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் மைக் வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போது அதுக்கு பிஹைண்ட் the information RSS meeting, அதுதான். ஓகே, இப்படி தான் வந்துட்டு அவங்கள டெவலப் பண்ணிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னொரு 50 இயர்ஸ் கழிச்சு பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்களாம் அப்படியே இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருப்பாங்க, அங்கேருந்து ஆட்கள் வந்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். நம்ம ஊரில் நடக்கிற விஷயம்னா முதல்ல RSS யாருன்றது முதல்ல நம்ம தெரியணும் ஃபஸ்ட்டு. நமக்கு தலைவர் சுந்தரம் யார், ஏன் edappadi வந்துட்டு அவங்க அனுப்புனாங்க அப்படின்றதுலாம் தெரிய தேவையில்ல. ஏன் RSS இங்கே வராங்க அப்படின்றது தெரியணும். அதுக்கு முன்னாடி இந்தியாக்குள்ளே எதுக்கு RSS இருக்காங்க அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு வெள்ளைக்காரங்களை வந்துட்டு எதிர்த்து போராடினவங்க தான் காங்கிரஸ் கட்சி. அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக வந்தவங்க யாருன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுக்கு ஆக்சுவலாக முழுசான ஒரு கொள்கை கிடையாது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு மதத்தை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன் மதத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களோட கொள்கைகள் இருக்கு இல்லையா, அந்த மதத்தின் பேரில் அவங்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வச்சுருக்க ஒரு கொள்கை இருக்குது. அந்த கொள்கையை வந்துட்டு ஸ்ட்ராங் டெவலப் பண்ணணுன்றதுக்காக தான் வந்துட்டு இந்த இந்து முன்னணி, இந்த ராஷ்டிரிய சிவசேனா, சங் பரிவார்ஸ், இவங்க எல்லாருமே இருக்கிறது எல்லாமே. அதனால் வந்துட்டு அவங்க அந்த மதத்தை வந்துட்டு, அந்த மதத்தை கூட இல்லை ஆக்சுவலாக இவங்களோட அந்த சாமியை பேஸ் பண்ணி சில கொள்கைகள் வச்சுருக்காங்கல்ல, பிறப்புகள் பேஸ் பண்ணி சில கொள்கைகள் வச்சுருக்காங்கல்ல, அந்த கொள்கையை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணுக்காக தான் இந்த இயக்கமே இருக்குது.
அதாவது kanyakumari மாவட்டத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தது வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ வந்து இந்திய மக்களே வந்து இந்த கொள்கையில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இவர் மட்டும் வந்து ஆதரவு தெரிவித்தது அது வந்து தவறான ஒரு விஷயந்தான். அதை வந்து எதிர்த்து edappadi sir வந்து பதவி விலக வச்சதுக்கு மக்களுடைய முறையை நாங்கள் உண்மையிலே நல்லதுன்னு தெரிவிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் அடுத்தது யாருமே தவறு செய்யாமல் இருப்பாங்க. தவறு செஞ்சோன்னே அவர் அதை வந்து தட்டி கேட்டு அதுக்கு வந்து ஒரு முடிவு கொடுத்ததுக்கு ரொம்ப நல்லது.
அது தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு தேவை கிடையாது. ஆனால் அவங்க பண்ணிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஆள் கூட இது பண்ணிக்கிறாருன்னா அது தப்பு தான்.
அதனால் நம்ம என்ன பேச முடியாது. தமிழ்நாட்டில் RSS முக்கியம் தேவையில்லை. அது இவங்க வந்து இது பண்ணுறாங்கன்னா ஒரு இது தான். தமிழ்நாடு எப்பவுமே RSS வந்து அவ்வளோ இதுவான முக்கியம் வாய்ந்தது கிடையாது இல்லைம்மா. எல்லாமே பொதுவில் இருக்கிற கட்சி வந்து அது வந்து இது தானே, அதனால் அதுக்கு முக்கியத்துவம் இல்லை. அதுதான்
நீக்கினது கரெக்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் அவர் செய்யணும். இருந்தாலும் அவங்க மறைமுக கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அவர் போய் பாவம் தெரியாத ஏதாவது துவக்கி வச்சிருப்பார். ஆனாலும் நீக்கினது கரெக்டு தான், நீக்க வேண்டியது தான். அது தப்பு தானே, அவர் செய்யக்கூடாது இல்லை. அவர் அந்த மாதிரி தலைமை என்ன சொல்லுதோ அதுதானே, அதுக்கு கட்டுப்பட்டு தானே அவர் நடக்கணும். அது செய்ய வேண்டியது தான்.
சரியான முடிவு தான். ஏன்னா RSS தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லா கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் bjp தவிர மற்ற அனைத்து கட்சியுமே bjp அகேன்ஸ்டாக தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தலைமையே அந்த கட்சி விட்டே வெளியே வந்துட்டாங்க. admk கட்சியே வெளியே வந்துடுச்சு. அதில் ஒருத்தர் போயிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா அது தவறான ஒரு விஷயந்தான். அதனால் edappadi வந்து முடிவெடுத்தது நல்ல, அவரை நீக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம். இதுதான் அவர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அவங்க ஏதாவது ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. தலைவர் சுந்தரம் மேலே எதனா ஊழல் கேஸ் எதனா இருக்கலாம், அதுக்கு பயந்து மிரட்டியிருப்பாங்க. அதனால் அவர் போய் ஆதரவு கொடுத்துருப்பாரு. அதனால் கட்சி கட்டுப்பாடை மீறி போனதுனால ஏடிஎம்கேவிலேருந்து நீக்கிறது சரியான முடிவு தான், வரவேற்க வேண்டியது தான். edappadiயை நம்பலாம்.
இந்த RSS இயக்கம் இருக்கிறது வந்துட்டு அதுக்காக தான். இன்ஃபேக்ட் இப்படி சொல்லணும்னாக்கா இந்து மதத்தை காப்பாற்றுறதெல்லாம் இல்லை, அவங்களுக்குள்ள அந்த மதத்துக்குள்ளே இருக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த சமுதாயம் அவங்கள டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் தன்னோட சூழலுக்காக தான் இந்த சிவசேனா சங் பரிவாரை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதில் இங்கே ஸ்பெசிஃபிக்காக சவுத்தில் அவங்களுக்கு வேலை இல்லை. ஏன் வேலை இல்லைன்னு கேட்டேன்னா, சவுத்தில் வந்துட்டு people everyone could able to understand the reality, என்ன தேவை அப்படின்றது மக்களுக்கு, அவங்களுக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு தெரியும். ஸ்பெசிஃபிக்காக இன்னொருத்தன் வந்துட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா we are all educated. ஏன் அப்படின்னாக்கா because of the Dravidian model, okay, implemented in 75 years back, okay. So அதனால தான் we are now இங்கே not only நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம சொல்ல முடியாது திராவிடியன் மாடல் சொல்லிட்டு, it is spreading across கேரளாவில் அண்ட் கர்நாடகாவில் அண்ட் as well as இங்கே ஆந்திராவில். இப்போ now days இப்போ பார்த்தீங்கன்னாக்கா slightly shaken in Kerala and dramatically damage by இது எங்கே கர்நாடகா பெங்களூர். அதே ஷேக்கிங் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ்லையும் ரீசெண்டாக கூட வந்துட்டு கோயிலில் லட்டுல வந்துட்டு கலந்தாங்கன்னு சொல்லிட்டு என்ன அதோட அர்த்தம் என்ன, இந்துக்களை பேஸ் பண்ணி இந்து மக்களை பேஸ் பண்ணி அவங்கள புண்படுத்திட்டாக்கா அதன் மூலமாக வந்துட்டு ஒரு பிரேக் த்ரோன் எடுத்துட்டு வந்து அதுலேருந்து தன்னோட பேஸை சவுத்தில் கிரியேட் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான் இந்த RSS.
ஆமாங்க, இப்போ நல்ல விஷயங்கள் வந்து நாட்டில் வந்து இருக்கிறது நல்லது, கெட்ட விஷயம் உள்ளே வரக்கூடாதுன்றதும் கரெக்டு தானே.
ஆரம்பிச்சு விட்டு வந்திருக்கா, அதனால தான் தப்புன்ற அவர் எடுத்துட்டாரு. இது எப்படியும் இப்போ இது கிளம்பி வரும், அதனால் சொல்லுவாங்க அப்படின்றதுனால அவர் பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க.
சொல்லும் போது அப்படி தான் சொல்லுவாங்க. அது பின்னால் என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாதுல்ல.
ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா?
ஆமாம்மா, நேற்று கூட திண்டுக்கல் சீனிவாசன் பேட்டி கொடுத்துக்கிறாருமா, எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காரு. அதனால் நடக்கலான்ற ஒரு எண்ணத்தில் போய் தூக்கிட்டாரோ என்னவோ, அதனால் அவரை நீக்கிறது நியாயமானது தான். ஆனால் அவர் எதோ தெரியாமல் செஞ்சிருப்பார், தப்பு தான் அது.
இல்லையம்மா, தலைமைன்னா வந்து இவங்க யாரும் கட்சியில் ஒருத்தவங்க தானே செய்கிறாங்க. தலைமைன்னா எடப்பாடியோ இல்லை முக்கியமான தலைவர்களோ யாருமே எல்லாம் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. bjpக்கு வந்து கண்டனம் தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க செய்கிற எல்லா இதையுமே கண்டனம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. பரவாயில்ல, வரவேற்க வேண்டிய தான். இந்த வாட்டி அது ரொம்ப லேட்டாக முடிவு எடுத்தாலும் இப்போ admk எடுத்த முடிவு வரவேற்க வேண்டிய முடிவு தான்.
இல்லை இல்லை, இப்போ அது மேட்டர் இல்லை. இப்போ அவங்களுக்கு கூட்டணி இருக்கா கூட்டணி இல்லையான்றது மேட்டர் இல்லை. இங்கே வந்து RSSஓ இல்லை வந்து bjpயோ பேஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தான் விஷயம். இது நமக்குள்ளே நம்ம அவரும் நம்ம தமிழால் தான், நாமளும் தமிழால் தான். அதே அந்த வந்துட்டு மதம் இனம் இதெல்லாம் தாண்டின ஒரு கொள்கையோட அரசியல் பின்புலத்தில் இருக்க ஒரு மனுஷன் தான் அவரும். இப்போ புதுசாக அதுக்குள்ளே அது ஒன்றும் இல்லை. இப்போ இப்படி சொல்லலாம், நம்ம வேலையை இப்போ வேறு வழி இல்லாமல் இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நின்றுட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் இந்து மதத்தை நாம தான் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நின்றுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நாம் இந்து மதத்தை காப்பாற்றலன்ற ஒரு பொருளை கிளம்பிட்டு இருக்குது. இப்போ நான் சொல்கிறது புரியுதா? அப்போது இந்து மதத்தை காப்பாற்றுறதுக்கான வழியில தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம அப்படி இல்லை, கரெக்டா? ஸோ இந்து மதத்துக்கு எதிரான ஒரு ஆள் கிடையாது edappadipalanisamy. இப்போ இன்ஃபேக்ட் அதுக்கும் ஒரு அதையும் கிரியேட் பண்ணுவாங்க. இவர் வந்து RSSக்கு போனவர் வந்து பண்ணிட்டாரு, அப்போ இந்து மதத்தோட விரோதி அப்படின்வாங்க. ஓகே, இதுதான் அரசியல், அவ்வளோதான். இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மக்கள் தெளிவாயிடுவாங்க. தவறான கொள்கை, அவ்வளோதான், வேற என்ன? அண்ட் அந்த கொள்கைகளால் அதுக்கு யாருக்கும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதை நீங்கள் எல்லாம் தூக்க தேவையில்ல. மதம்ன்றது மனம் சார்ந்த ஒரு விஷயம், அது மனசுக்குள்ளே இருந்தாலே போதும். அதை நான் வந்து வெளியே வந்துட்டு காமிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையே.
சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத ஒரு இயக்கம் எதுன்னா அதுதான் RSS. சுதந்திர போராட்ட தியாகிகளில் RSSலேருந்து ஒருத்தர் கூட கிடையாது. அதனால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே RSS அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க மதத்தை கையில் எடுக்கிறவங்க, அதனால் பிடிக்காது. இப்போ லட்டு பிரச்சனையை எடுத்துக்க, இது மாதிரி பிரச்சனையெல்லாம் தூக்குவாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே RSSையும் bjpயும் விரும்ப மாட்டாங்க. அம்மா, இப்போ இந்துன்னா நான் கூட இந்து தான்மா. சர்டிஃபிகேட் பிரகாரம் நான் கூட இந்து தான். என்னை எல்லா இடத்துலையும் ஏற்றுக்கிறாங்களா? புரியுதா? நான் வந்து இந்துன்றதுனாலேயே என்னை எல்லா இடத்துலையும் சேர்த்துக்குவாங்களா? சேர்த்துக்க மாட்டாங்கல்ல. அதைத்தான் பெரியார் சொன்னார், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னார். அவன் கேட்குறான், எல்லா பெரியார் மட்டும் யார்? அவரும் இந்து தான். சர்டிஃபிகேட் பிரகாரம் பெரியார் கூட இந்து தான். எதனால் பெரியார் இதெல்லாம் வந்து கையில் எடுத்தாருன்னா இந்த மாதிரி பிரச்சனையால தான். நாங்கள் மட்டும்தான் அதை செய்யணும், நீங்கள் மட்டும்தான் இதை செய்யணும் அப்படின்னு அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ராஜாஜி காலத்தில் குலத்தொழில் செய்கிற மாதிரி இப்போ விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாரையும் பார்பரா அந்த மாதிரி அவன் புள்ள பார்பரா இருக்கணும், பானை செஞ்சவன் புள்ள பானை சட்டி செய்யணும்னா இப்போ உங்கள் அப்பா கூட பானை சட்டி செஞ்சவராக இருப்பார். ஆனால் நீ இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்க. அதனால் அவங்க சொல்கிறது அந்த மாதிரி தான்மா. அதெல்லாம் அதனால தான் அவங்கள தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கல.
RSS இயக்கன்றது வந்து ஒரு மதவாத கட்சியாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. முஸ்லீம், கிறிஸ்டின். இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டுமே அவங்களுக்கு RSS வந்து எதிரியாக தான் பார்க்குறாங்க. அவங்க வந்து இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க மக்களாக சரிசமமான மக்களாக அவங்க பார்க்காததுனால தான் நம்மளாம் அதை எதிர்ப்பு தெரியும். மொத்த இந்து கிடையாது. மொத்த இந்துன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா இதுலேயுமே இந்து இருக்க தான் செய்கிறாங்க. எல்லா கேஸ்ட்லேயுமே இந்து இருக்க தான் செய்கிறாங்க. எஸ்சிஏ இந்து தான். எஸ்சியை வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா? கோயில் உள்ள அப்படியேற்பட்ட ஜனாதிபதியே உள்ள விட மாட்டுறாங்க. அந்த இதுவே வந்து அவங்ககிட்ட அப்போ அதில் எவ்வளோ பெரிய மதவாதம் இருக்குன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுதே. ஒரு நாட்டினுடைய நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவி அவங்க. ஆனால் அவங்களே வந்து ஒரு பாராளுமன்றம் தொடக்கும் போதும் அவங்கள வரவேற்க மாட்டுறாங்க. சில ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் கூட அவங்கள உட்கார வச்சு பேச மாட்டுறாங்க, நிற்க வைக்கிறாங்க. அதுவே நமக்கு எல்லாருக்கும் அசிங்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை பார்க்கும்போது நமக்கு அதாவது மற்ற மாநிலம் எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் அனைத்து மக்களுமே இப்போ நம்மளும் இந்து தான். ஆனால் ஏன் இந்துன்னு அவங்கள எதிர்க்கிறோம்? அவங்க பேசுகிற இந்து நமக்கு கிடையாது. bjpயினுடைய இந்து tamilnadu இந்து கிடையாது. bjpயினுடைய RSS இந்துன்னு சொல்கிறது மற்ற அவங்க மாநிலத்துக்கு, நார்த் சைடு மாநிலத்துக்கு வேணால் பொருந்துமே தவிர தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பொருந்தாது. அவங்க சொல்கிற இந்து நம்ம கிடையாது. நம்ம வந்து எல்லா மதத்தையும் சரிசமமாக பார்க்கக்கூடியவங்க தான் நம்ம இங்கே இருக்கிற இந்துங்கள். அதனால் அவங்க சொல்கிற மாதிரி இந்துன்றதுனால அதனால தான் இங்கே நம்ம எல்லாருமே எதிர்க்கிறோம். இங்கே யார் எதிர்க்கிறது? யார்? இந்து தானே எதிர்க்கிறோம். கிறிஸ்டின் முஸ்லீம் எதிர்க்கிறத விட இந்து தானே எதிர்க்கிறோம் RSSஐ. இங்கே இருக்கிற அனைத்து கட்சிக்காரருமே வந்து இந்து தலைவருங்க தானே. ஏன் எதிர்க்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை இது பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம எல்லோரும் இங்கே சகோதரமாக எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். கிறிஸ்டின் முஸ்லீம் பாகுபாடு இல்லாமல் வாழ்கிறோம். அதை பிரிவினை பண்ணி இங்கே ஏதாவது ஒரு கலகத்தை உருவாக்கலான்னு பார்க்குறாங்க. அது வேணான்னு தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அதனால தான் bjpங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. அது RSS முற்றிலுமாக தேவையில்லை.